शुक्लाम्बरधरं विष्णुं शशिवर्णं चतुर्भुजं प्रसन्नवदनं ध्यायेत् सर्वविघ्नोपशान्तये।
ஓம் சாயிராம். ஸ்ரீ சாயியை பணிக. அனைவருக்கும் சாந்தி நிலவட்டும். நல்லதே செய்வோம், நல்லதே நடக்கும். சாய்ராம். இன்னைக்கு விஷ்ணு சகஸ்ரநாமம் முப்பத்தாறாவது திருநாமம். சாந்தீபனி என்ற குருவிடம் கல்வி கற்ற கண்ணபிரான் அறுபத்தி நான்கு நாட்களில் ஆயக்கலைகள் அறுபத்து நான்கினையும் கற்று முடித்தான். குருகுல வாசத்தை பூர்த்தி செய்து கொண்டு கிளம்பும்போது குருநாதரிடம், உங்களை குருவாக அடைந்ததை என் பாக்கியமாக கருதுகிறேன். அடியேன் உங்களுக்கு குரு தட்சிணையாக என்ன தர வேண்டும் என்று கேட்டான். கண்ணா, உன்னை போன்ற ஒரு நல்ல மாணவன் கிடைக்க நான் அல்லவா புண்ணியம் செய்திருக்க வேண்டும். நீயும் பலராமனும் மாணவர்களாக கிடைத்தது எனக்கு பெரிய தட்சணை என்று சாந்தீபனி பதிலளித்துக் கொண்டிருக்கையில் அவரது மனைவி, சுவாமி ஒரு நிமிடம் என்று அவரை உள்ளே அழைத்தாள். அறைக்குள் வந்த அவரிடம், குருதட்சணை வேண்டாம் என்று சொல்லிவிடாதீர்கள். இந்த பலராமனும் கண்ணனும் அறுபத்தி நான்கு நாட்களில் அறுபத்தி நான்கு கலைகளையும் கற்றறிந்திருக்கிறார்கள். எனவே இவர்கள் அசாத்தியமான செயல்களையும் சாதிக்கும் வல்லமை பொருந்தியவர்கள். எனவே இறந்து போன நம் குழந்தையை மீட்டுத் தருமாறு அவர்களிடம் கேளுங்கள் என்றார். அதை கண்ணனாலே செய்ய இயலுமோ இயலாதோ என்ற ஐயத்துடன் வெளியே வந்த சாந்தீபனி, கண்ணா, பனிரெண்டு வருடங்களுக்கு முன் நான் என் குடும்பத்தோடு கடலில் குளிக்கச் சென்றபோது என்னுடைய ஒரே மகன் கடல் அலைகளால் அடித்துச் செல்லப்பட்டு உயிரிழந்தான். அவனை உன்னால் மீட்டுத் தர முடியுமா என்று கேட்டார். உங்களுக்காக இதை கூட செய்ய மாட்டேனா? உங்கள் மகனுடன் திரும்பி வருகிறேன் என்று சொல்லிவிட்டு கண்ணன் புறப்பட்டான். கடல் அரசனிடம் அந்த சிறுவனை பற்றிய கண்ணன் வினவிய போது, பஞ்ச ஜனனன் என்ற அசுரன் கடலுக்குள் இருக்கிறான், அவன்தான் அந்த சிறுவனை விழுங்கியிருப்பான் என்று கைகாட்டினான் கடலரசன். உடனே பஞ்ச ஜனனோடு யுத்தம் செய்து அவனை வீழ்த்தினான் கண்ணன். பஞ்ச ஜனனின் எலும்புகளால் உருவானதுதான் கண்ணன் கையில் ஏந்தியிருக்கும் பாஞ்சஜன்யம் என்னும் சங்கு. அவனது வயிற்றுக்குள் கண்ணன் தேடினான். ஆனால் சாந்தீபனியின் மகன் அவன் வயிற்றில் இல்லை. அடுத்து வருணனிடம் சென்ற கண்ணன் சாந்தீபனியின் மகனை குறித்து வினவ, அந்த சிறுவன் யமலோகத்தில் இருக்கிறான் என்றார் வருண பகவான். யமலோகத்துக்குச் சென்றான் கண்ணபிரான். கண்ணபிரான் தன் பாஞ்ச ஜன்யத்தை எடுத்து கண்ணன் சங்கநாதம் செய்தவுடன் யமன் கண்ணனின் திருவடிகளில் விழுந்து விடுகிறான். என்னை தேடி நீங்கள் வரவேண்டுமா? அழைத்திருந்தால் நானே வந்திருப்பேனே என்றான். தன் குருவின் மகனை குறித்து கண்ணன் வினவ, இங்குதான் இருக்கிறான் என்று சொன்ன யமன் அவனை கண்ணனிடம் ஒப்படைத்தான். அந்த சிறுவனை சாந்தீபனியிடம் அழைத்து வந்த குருதட்சணையாக சமர்ப்பித்தான் கண்ணன். இந்த சரித்திரத்தை திருமங்கையாழ்வார் முன்னூலும் முப்புரி நூலும் முன்னீந்த அந்த நாளன் பிள்ளையை அஞ்ஞானன்று அளித்தனோர் பொந்தில் வாழும் பிள்ளைக்காகி பொறையோடி நந்துவாரும் பைம்புனல் வாவி நறையூரே என்று பாடியுள்ளார். எம்பெருமான் கண் மனிதனாக அவதரித்த போதும் பிற மனிதர்களைப் போல கால தேச வர்த்தமான்களுக்கு கட்டுப்படாதவனாக அனைத்திலும் ஆளுமை செலுத்தக்கூடிய ஈஸ்வரனாக விளங்குகிறான் என்பதை இந்த சரித்திரத்தின் மூலம் அறிகிறோம். எனவே எனவேதான் இறந்த சிறுவனை கூட அவனால் மீட்டு வர முடிகிறது. மனிதனாய் அவதரிக்கும் காலத்திலும் இயற்கையாக தனக்கு உள்ள ஆளுமையோடு ஈஸ்வரனாக விளங்குவதால் ஈஸ்வர என்று அவனுக்கு பெயர். அதுவே விஷ்ணு சகஸ்ரநாமத்தின் முப்பத்தாறாவது திருநாமம். ஈஸ்வராயன் என்று நமக என்று தினமும் சொல்லி வரும் அன்பர்கள் ஆளுமை திறனையோடும் தலைமை பண்புகளோடும் விளங்குவார்கள். ஓம் நமோ நாராயணாய. சர்வம் ஸ்ரீ கிருஷ்ணார்ப்பணம். ஜெய் சாய்ராம். சாயப்பாவின் திருவடிகளே சரணம்.